வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற கதை வணங்காமுடி. வாங்க கதையை தொடரலாம். ஒரு நாள் மங்களம் அம்மன் கோவிலுக்கு போக அங்க சாதாரண பெண் உடை அணிஞ்சு தேவசுந்தரியும் வந்து அம்மன் சன்னிதானத்துல நின்னு அவங்க வேதனையையும் ஏற்றத்தாழ்வால அவங்க நிலைய பத்தி பாடுறாங்க. அத அங்க வர்ற மங்களமும் கேக்குறாங்க. இளவரசி பாடி முடிச்சதும் அடுத்த சந்நிதிக்கு போக அவங்க பின்னாடி மங்களம் போய் கண்ணேன்னு அவங்கள கூப்பிட்டு, நீ யாருமா, இந்த சின்ன வயசுல உன்னோட உள்ளத்துல ஏற்பட்டு இருக்கிற பக்தியை நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இளவரசி ரொம்ப அடக்கமா எல்லாம் உங்களை போல பெரியவங்களை பார்த்து கத்துக்கிட்டதுதான் சொல்றாங்க. இதை கேட்டதும் மங்களத்துக்கு இளவரசியை இன்னமும் பிடிச்சு போயிடுது. உன்னோட பேர் என்னம்மா, உன்னை பெத்த அந்த புண்ணியவதி யாரு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு இளவரசி என்ன செல்லம்னு கூப்பிடுவாங்க, என்னோட அம்மா சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னதும், கவலைப்படாதம்மா, எல்லாருக்கும் தாயா அந்த பராசக்தி இருக்கும் போது நமக்கு என்ன குறை அப்படின்னு ஆறுதல் சொல்றாங்க. அப்ப பின்னாடியே நீலவேணியும் நார்மல் ட்ரெஸ்ல வராங்க. ரொம்ப ஆசையா செல்லத்துக்கிட்ட, செல்லம் பக்கத்து தெருவுலதான் நம்ம வீடு, வாமா அப்படின்னு மங்களம் கூப்பிட, இன்னைக்கு இல்லம்மா இன்னொரு நாள் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. மறக்காம வரணுமா அப்படின்னு மங்களம் சொல்ல, கண்டிப்பா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க செல்லம். செல்லம் போறத ரொம்ப சந்தோஷத்தோட பாத்துக்கிட்டு இருக்காங்க மங்களம். இன்னொரு நாள் சித்திரசேனன் ரொம்ப மும்முரமா சிற்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க அரச வீரர்கள் 2 பேர் வந்து அவசரமா சித்திரசேனனை இளவரசியார் வர உத்தரவிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. உத்தரவுங்கிற வார்த்தையை கேட்டதும் சித்திரசேனனுக்கு கோபம் தாழல. எதுக்கு அப்படின்னு அவர் கேட்க அந்த வீரன் தெரியாதுங்க அப்படின்னு சொல்றான். சரின்னு வேற வழி இல்லாம அவர் இளவரசியை பார்க்க போறாரு. இளவரசி அவங்க ரூம்ல ரொம்ப ஆர்வமா ஒரு ஓவியம் வரைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சித்திரசேனன் வர்றதை பார்த்ததும் நீலவேணி இளவரசிக்கு அவர் வர்றதை சொல்றாங்க. அதை கேட்டதும் அந்த ஓவியத்தோட மேல ஒரு துணியை போட்டு மூடிட்டு அவசரமா ரொம்ப சந்தோஷமா சித்திரசேனனை வரவேற்கிறாங்க. ஆனா அவர் முகத்துல எல்லளவும் சந்தோஷமோ சிரிப்போ இல்ல. அதிகப்படியான உபச்சாரம், என்னால ஆக வேண்டியதை சொல்லுங்க அப்படின்னு பட்டும் படாமலும் கேட்கிறார் சித்திரசேனன். அவரோட வார்த்தையை கேட்டதும் தேவசுந்தரியோட முகம் வாடிடுது. இருந்தாலும் அதை பொருட்படுத்தாம ஒரு திராட்சை கொத்தை எடுத்து அவருக்கு முன்னாடி நீட்டிட்டு, இந்த பழத்தையாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஊழியக்காரனுக்கு அவ்வளவு அருகதை ஏது அப்படின்னு அவர் சொல்ல, நீங்க வெறுக்கிறதுக்கு இது விஷயம் இல்லையேன்னு அவங்க சொல்ல, அமுதமா கூட இருக்கலாம், ஆனா அமுதத்துக்கு முன்னாடி திரண்டு வந்தது ஆழகால விஷம் அப்படின்னு சொல்றார் சித்திரசேனன். அந்த விஷத்தையும் விழுங்கினார் நீலகண்டர்னு சித்திரசேனனோட ஓமைக்கு அவங்க பதில் சொல்ல, அவரோட கழுத்தோட தடுத்து நிறுத்த புனிதமான பார்வதி பக்கத்திலே இருந்தா அப்படின்னு அவர் சொல்ல, நம்பிக்கையோட இதோ நானும் உங்க பக்கத்திலே இருக்கேன் அப்படி நெருங்கி வர, இளவரசி அப்படின்னு சொல்லி முகத்தை திருப்பிட்டு என்ன இது அப்படின்னு கேட்கிறார் சித்திரசேனன். அவர் பக்கத்துல வேதனையோட வந்து நின்னு, சாகாம செத்துக்கிட்டு இருக்கேன், என்னோட கண்ணை பாருங்க, பாக்குற ஒவ்வொரு பொருளும் உங்களோட திருமுகமா தான் எனக்கு பிரதிபலிக்குதுன்னு சொல்லிட்டு மூடி வச்சிருந்த அந்த ஓவியத்தை திறக்கிறாங்க. அவ்வளவு அழகா தத்ரூபமா சித்திரசேனனை வரைஞ்சிருக்காங்க தேவசுந்தரி. இத பாருங்க அப்படின்னு சொன்னதும் திரும்பி பாக்குறார் சித்திரசேனன். அவரோட ஓவியத்தை பார்த்ததும் அவருக்கு ஒரே வியப்பு. ஆச்சரியத்தோடு தேவசுந்தரியை பார்க்க, என்னோட நினைவுல இருக்கும் தெய்வம்னு தேவசுந்தரி சொல்லிட்டு சித்திரசேனனை பார்க்க, தேவசுந்தரியை பார்க்காம பார்வையை திருப்பிக்கிட்டு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திரும்பி போக அவருக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு, நான் சொல்றதை கேளுங்க, நீங்க என்ன வெறுத்தாலும் மறுத்தாலும் நான் உங்களை மறக்க போறதில்ல, அதனால கனிஞ்சிருக்கும் என்னோட இதயத்தோட வேதனையை தொடையுங்க, என்னோட நினைவை கனவாக்கிடாதீங்க அப்படின்னு கெஞ்ச என்ன பேசுறதுன்னே தெரியாம அவங்கள ஒரு மாதிரியா பார்த்துட்டு எதுவும் சொல்லாம அங்கிருந்து போயிடுறார் சித்திரசேனன். அவர் போறதை பார்த்து விம்மி விம்மி அழுதபடி அங்க இருந்த நாற்காலியில சாஞ்சிடுறாங்க இளவரசி. சித்திரசேனன் இளவரசியோட ரூம்ல இருந்து வெளியே போறத நரேந்திரன் பாக்குறார். உடனே இளவரசி ரூமுக்குள்ள நுழையிறார். தேவசுந்தரி வேதனையோட சித்திரசேனனோட ஓவியத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறதால நரேந்திரன் உள்ள நுழைஞ்சதை அவங்க பார்க்கல. ஆனா சேனாதிபதி நரேந்திரன் அந்த ஓவியத்தை பார்த்துடுறார். அப்ப அங்க வர்ற நீலவேணி இளவரசி கிட்ட சேனாதிபதினு சொல்லிட்டு அங்க இருந்த ஓவியத்தை மூடி உள்ள எடுத்துட்டு போயிடுறாங்க. அவர் பார்வைக்கு படாம கண்ணை தொடச்சிட்டு எழுந்து நிக்கிறாங்க இளவரசி. எதுவும் தெரியாத மாதிரி இளவரசி கிட்ட ஏன் இந்த கலக்கம் அப்படின்னு கேட்கிறார் சேனாதிபதி. உங்களோட இளமனச நோக வச்சது யாரு, அந்த கொடியவன அப்படின்னு சொல்லிட்டு இடுப்புல இருக்கிற வாளை உருவுறாரு. அதுக்கு இளவரசி சேனாதிபதியின் குரல் கொடுத்து, அந்த புறத்துக்குள்ள அனுமதி இல்லாம ஆண்கள் வரக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு தேவசுந்தரி கோவமா கேக்குறாங்க. அதுக்கு நரேந்திரன் நக்கலா சிரிச்சுக்கிட்டு, இளவரசி நான் படைத்தலைவன், ராஜ குடும்பத்தை பாதுகாக்கிறவன், அதனால எந்த இடத்துக்கும் நான் வர்றதுக்கு எனக்கு அதிகாரம் உண்டுன்னு உங்ககிட்ட தாழ்மையோட தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு பொய்யான பவ்யத்தோட சொல்றாரு நரேந்திரன். திரும்பி அவர் கோபத்தோட பார்த்து, என்னோட சேவகன் நீ அப்படிங்கிறத நான் எச்சரிக்கிறேன் அப்படின்னு தேவசுந்தரி சொல்ல, உதாசீனமான ஒரு சிரிப்போட தன்னை மறந்தவங்களுக்கும் தங்களோட அந்தஸ்தை மறந்தவங்களுக்கும் தான் எச்சரிக்கை தேவை அப்படின்னு அவர் குத்தி காட்ட, நாடால பிறந்தவங்க நீங்க, நாட்டு மக்கள் உங்களை கௌரவமா நினைக்கணுங்கிறதான் என்னோட ஆசை, லட்சியம், விருப்பம் அப்படின்னு அவங்கள ஒரு மாதிரியா பார்த்துட்டு சொல்றார். உடனே உன்னோட லட்சியம் என்னன்னு எனக்கு தெரியும், மன்னரை மயக்கி உன்னோட மனக்கோட்டையை பூர்த்தி பண்ணிக்கலாங்கிற சூழ்ச்சியும் எனக்கு புரியும் அப்படின்னு வெகுண்டு எழுந்துட்டு அங்க இருந்து கோவமா போறவங்களை இளவரசின்னு கூப்பிட்டு ஸ்டாப் பண்றார் நரேந்திரன். அவர் திரும்பி வெறுப்போட பாக்குறாங்க இளவரசி. சூழ்ச்சி புரியறது நான் இல்ல, பூனை கண்ணை மூடிக்கிறதால உலகமே இருண்டுடாது அப்படின்னு எச்சரிக்கை குரல் அவர் சொல்ல, சேனாதிபதி நிறுத்த உன்னோட விஷம பேச்சு, என்னோட பொறுமையை சோதிக்காத அப்படின்னு அதட்டுறாங்க இளவரசி. ஆனா அவங்க கோபத்தை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம, உங்க நன்மைக்காக தான் சொல்றேன், நீங்க ஏமாந்துட்டீங்கன்னா அந்த இழிவு உங்களுக்கு மட்டும் இல்ல அரசாங்கத்துக்கே அவமானம் அப்படின்னு சொல்லி ஒரு நக்கல் சிரிப்போட வருகிறேன் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு நரேந்திரன். இது இப்படி இருக்க செல்லம், அதான் நம்ம இளவரசி சாதாரண கெட்டப்ல அவங்க பேர் செல்லம் தானே, அவங்க மங்களம் அம்மாவை பார்க்க அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அம்மானு கூப்பிட செல்லத்தை பார்த்ததும் மங்களத்துக்கு பயங்கர சந்தோஷம். வாமா வான்னு வாய் நிறைய கூப்பிடுறாங்க. ஆட்டுக்கல்ல மாவாட்டிக்கிட்டே ஞாபகமா வந்துட்டே அப்படின்னு அவங்க சொல்ல, செல்லம் நான் அரைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி அந்த கல்லுல கை வைக்க மங்களம் வேணாமா, தங்க விக்கிரகம் மாதிரி இருக்க, இவ்வளவு கஷ்டமான வேலையை நீ ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லி தடுத்துட்டு அவங்களே மாவு அரைக்கிறத கண்டினியூ பண்றாங்க. எவ்வளவு அழகு இருந்தாலும் பணம் இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு லட்சணம் குடும்ப வேலை செய்ய தெரிஞ்சிருக்கணும்ல அப்படின்னு செல்லம் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமா மாவு அரைக்கிறாங்க. மாவு அரைச்சுக்கிட்டே செல்லத்துக்கிட்ட உனக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கைன்னு யாராவது இருக்காங்களா அப்படின்னு மங்களம் கேட்க, நான் ஒருத்தி தான் அப்படின்னு சொல்றாங்க செல்லம். ஐயோ பாவம்னு மங்களம் சொல்லிட்டு அரைக்கிறத ரெண்டு பேரும் கண்டினியூ பண்றாங்க. திடீர்னு அரைக்கிறத பாதியிலே விட்டுட்டு சமயக்கட்டுக்குள்ள போய் அங்க பொங்கி வழிஞ்சுகிட்டு இருக்கிற பானைய விரலால செல்லம் தொட கையை சுட்டுக்கிறாங்க. சுட்ட விரலை வச்சு அந்த தட்டை தள்ளி விட்டுட்டு எப்படி தூக்குறதுன்னு தெரியாம தன்னோட தாவணியை வச்சு தூக்க அவங்க ட்ரை பண்ணும் போது மங்களம் உள்ள வந்து என்னது இது அப்படின்னு கேட்டுட்டு லைட்டா தண்ணி தெளிச்சு சாதம் வெந்திருக்கான்னு பார்க்க செல்லத்துக்கு அந்த புகையை தாங்க முடியாம இருமிக்கிட்டே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. வெளியே வந்த மங்களம் செல்லத்தோட கையை பிடிச்சு அவங்க விரலை பார்த்து பூ போல இருக்கிற கை செவந்து போச்சு பாத்தியா அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொல்ல சிரிச்சுக்கிட்டே இது எல்லாம் எனக்கு பழக்கந்தாமா அப்படின்னு ஒரு பொய் சொல்றாங்க செல்லம். கல்யாணத்துக்கு அப்புறமா தான் இந்த பாரமெல்லாம் வருமே அப்படின்னு மங்களம் சொல்ல, என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க, எனக்கு இந்த கல்யாணம்னாலே இஷ்டம் இல்ல அப்படின்னு செல்லம் சொல்ல, செல்லம் சொன்னதை கேட்டு சிரிக்கிறாங்க மங்களம். தேவசுந்தரி சித்திரசேனனோட அம்மாவோட பெர்மிஷன் வாங்கணும்னு நினைச்சது கரெக்ட் தான். ஆனா அதுக்காக திருப்பி ஒரு பொய் சொன்னது சரியா படல. இந்த பொய் அவங்கள மட்டும் இல்ல, அந்த குடும்பத்தையே எங்கே கொண்டு போய் நிறுத்தும்னு அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா இந்த பொய்யை அவங்க சொல்லியே இருக்க மாட்டாங்க. தேவசுந்தரியோட இந்த செய்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தவறாம கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.